தாவரங்கள் ஏன் பச்சை நிறத்துல இருக்கு? சூரியன்ல இருந்து கிடைக்கிற எல்லோ கலர், ப்ளூ கலர் இந்த இரண்டு நிறங்களையுமே தாவரங்கள் தனக்குள்ள வச்சிருக்கிறதுனாலதான் பச்சை நிறத்துல இருக்கு. ஆனா தாவரங்கள்ல இருக்கிற பழங்கள், பூக்கள் இது எல்லாமே பல வண்ணங்கள்ல இருக்கு. இதுக்கான காரணம் என்ன? இங்க நிறங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தூரத்துக்கு டிராவல் பண்ணக்கூடியது. குறிப்பா சிவப்பு நிறம். இந்த சிவப்பு நிறம் ரொம்ப தூரத்துக்கு டிராவல் பண்ணக்கூடிய ஒரு நிறம். இதனாலதான் டவர் உச்சியிலையும் பிரேக் லைட்ஸ்லயும் இதை யூஸ் பண்றாங்க. இதையே தான் தாவரமும் பண்ணுது. ரொம்ப தூரத்துல பறந்துட்டு இருக்க குருவி, தேன் பூச்சி இதுங்களை அட்ராக்ட் பண்ண கண்ணை பறிக்கிற அதே நேரத்துல ரொம்ப தூரம் டிராவல் பண்ணக்கூடிய கலரை உருவாக்கி வச்சிருக்கு. இத பாக்குற தேன் பூச்சி தேன் எடுக்க வருது, மகரந்த சேர்க்கை நடக்குது, அந்த தாவரத்தோட இனமும் பெருகுது. இதே மாதிரிதான் ஒவ்வொரு தாவரமும் தன்னோட தேவைக்கு ஏத்த மாதிரி விதவிதமான கலரை உருவாக்கி வச்சிருக்கு. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ரீப்ரொடக்ஷன்.